படத்துக்கே வர மாட்டேன்றாரு விஜய் என்ன கலந்து தான் வரணும் இப்போ எங்க நல்லா பிடிக்கிறோம் அடுத்த வந்தால் முதல் கை நீட்டி காசு வாங்கிட்டோம் ஒரு படத்துக்கு அந்த படத்தை கை கடைசி படம் அதையும் முடிச்சாச்சு முடிச்சிட்டு புலிவால பிடிச்ச மாதிரி அரசியல் நீங்கள் நினைக்கணும் அவ்வளோ ஈஸியெல்லாம் வரும் இவ்வளோ குயிக்காலாம் எவ்வளோ வந்திருக்க முடியாது முதல்ல ரஜினிகாந்த் மாநாடு போட்டாரங்க விஜயகாந்த் போட்டா மனுஷன் அவன் இப்போ தலைவன் சரத்குமார் போட்டாரா கமல் போட்டாரா எங்கள் பைசா சம்பாதிச்சு தான் எல்லோரும் வந்தீங்க எங்கள் பைசா எங்களுக்கு நீங்கள் கொடுக்க வேணாம் கொஞ்சமாவது கொடுக்க வேணா ஏதாவது நல்ல திட்ட உதவி ஏதாவது செஞ்சிருக்காங்கன்னா இவன் செஞ்சிருக்கான சிறு வயசுல கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாள் கூட அதுக்குள்ள குழந்தைகளுக்கு படிப்பு இது சம்பந்தப்பட்டது முதல்ல செஞ்சு கொடுத்தானே அது மட்டும் போதுமா இல்ல இவன் அப்ப விட்டு காசு அவன் சொந்தமா சம்பாதிச்ச காசு அவன் கொடுக்குறான் கட்சி காசு எடுத்து செலவு பண்ணி கொடுக்கல புரிஞ்சீங்களா அடிச்ச காசை எடுத்து கொடுத்து கொடுக்கல கஷ்டப்பட்டு ஃபைட் சீனில் நடித்து ஒவ்வொரு லேப்பாகலாம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாடு வெளியூர்லலாம் போய் இருந்து ஷூட்டிங் நடித்து கஷ்டப்பட்டு வந்த பைசாவை நமக்கு கொடுக்கணும்னு தலையழுத்தன் அவனுக்கு தேவையிலையா கொடுக்குறானே வருதுக்குனால கொடுக்குறானேங்க அப்போ இப்போ அவன் சொந்த காசை கொடுக்குறான்னா இன்னும் பின்னால் சீஎம் ஆனால் அரசாங்க காசுன்னு எவ்வளோ கொடுப்பான்